திருவெறும்பூர் அருகே பெல் நிறுவன நுழைவு வாயிலில் எம்ஜிஆர் சிலையின் கீழ் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ப.குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த தமிழக முதல்வரும் அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 72வது பிறந்த நாள் இன்று அதிமுக கட்சியினரால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் திருச்சி திருவெறும்பூர் பெல் நிறுவன நுழைவு வாயிலில் அமைந்துள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலையின் அருகில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா உருவப்படத்திற்கு திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப.குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் 77 நபர்களுக்கு வேட்டி சேலை வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ATP Karthik, துணைச் செயலாளர் சுபத்ரா தேவி சுப்பிரமணி, வடக்கு ஒன்றிய செயலாளர் SKT Karthik, தெற்கு ஒன்றிய செயலாளர் SS Ravanan, Thuvakudi நகர அவைத் தலைவர் சுரேஷ், கூத்தப்பார் பேரூர் கழகச் செயலாளர் முத்துக்குமார், திருவெறும்பூர் பகுதி அவைத்தலைவர் முருகானந்தம், வேங்கூர் சாம்பு, அம்மா பேரவை பகுதி செயலாளர் SR Sabari Bhagavathipuram, MS Muruganandam, Kattur Amman Mani, Kattur Rajendran, Ariyamangalam RR Sekar மற்றும் 41 வதுவட்டச் செயலாளர் அபிமன்யு, நிர்வாகிகள் வேங்கூர் தங்கமணி, யோகானந்தம் சத்திரியன், பிரதிநிதி திருமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாங்கிட்டு இப்படி வந்துடுறேன் வேகமா. ஸ்லோமா இப்படி வேகமாக வந்துடுறேன். அண்ணா வாங்கண்ணே.
கரெக்டாக முன்னாடி.
உங்கள்.